ஓம் சக்தி. என் அன்பு குழந்தையே, உன் குடும்பத்தில் வேறுபட்ட கருத்துகளால் அளவுக்கு அதிகமாக மனம் கசப்பை மட்டுமே சந்தித்து கொண்டிருக்கின்றது. இந்த கசப்பு உன்னுடைய வாழ்க்கையில் நிரந்தரமாக இருந்துவிடுமோ என்ற ஐயம் உன் மனதில் ஓடிக்கொண்டிருக்கின்றது. குடும்பத்தில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு கருத்து இருக்கத்தான் செய்யும். நீ பெரியவரா, நான் பெரியவரா என்று ஆளாளுக்கு மனதில் ஓடிக்கொண்டிருக்கும் அந்த ஓட்டத்தால் தான் ஒவ்வொருவருடைய மன நிம்மதியையும் இழந்து உங்கள் குடும்பத்தில் சந்தோஷம் இல்லாமல் தவித்து கொண்டிருக்கிறீர்கள். எப்பொழுதுமே யார் பெரியவர்கள் என்று நினைக்கும் பொழுது கருத்து வேறுபாடுகள் அதிகமாகத்தான் வரும். சற்று நிதானமாக சிந்தித்து பார்த்தால் இந்த வாழ்க்கை ஒன்றும் உங்களுக்கு நிரந்தரமான சொந்தமானதாக அமையப் போறதில்லை. இந்த உலகத்தில் பிறந்தால் ஒரு நாள் நிச்சயமாக இந்த உலகத்தை விட்டு சென்று ஆக வேண்டும். அடுத்து சென்று விட்டவுடன் உங்கள் உறவுகள் எல்லாம் உங்களுடனே வராது. இந்த உலகத்தில் நீங்கள் படைக்கப்பட்டதின் ரகசியம், நீங்கள் எந்த வீட்டில் பிறக்கிறீர்களோ அந்த வீட்டில் உள்ள உறவுகளிடம் சகஜமாக பழக வேண்டும். அவர்களிடம் அன்பாக இருக்க வேண்டும். யார் மனதையும் புண்படுத்தக்கூடாது, கஷ்டப்படுத்தக்கூடாது என்றுதான் படைக்கப்பட்டிருக்கிறீர்கள். ஆனால் உங்கள் மனமோ போகும் போக்கு எப்படியோ போய்கொண்டிருக்கின்றது. மற்றவர்களை பார்த்து உங்கள் மனதை நீங்கள் கெடுத்து வைத்திருக்கிறீர்கள். யார் எப்படி இருந்தாலும் அதனை நீங்கள் கண்டுகொள்ளக்கூடாது. நீங்கள் எப்படி இருக்கிறீர்களோ அப்படியே இருந்தால் வாழ்க்கை மிகவும் சிறப்பானதாக இருக்கும். யார் பெரியவர்கள் என்று போட்டி போடும் அளவிற்கு வாழ்க்கை ஒன்றும் மோசமானதல்ல. யார் வேண்டுமானாலும் பெரியவர்களாக இருந்துவிட்டு போகட்டும். ஆனால் வாழும் வாழ்க்கையில் விட்டு கொடுத்து போவதுதான் சிறந்தது. விட்டு கொடுத்தால் அந்த வாழ்க்கையில் அனைவரும் நன்றாக இருக்கலாம். ஆனால் அதே சமயத்தில் எதனை விட்டு கொடுக்க வேண்டுமோ அதனை விட்டு கொடுத்து சந்தோஷத்தை வாங்கிக் கொள்ள வேண்டும். விட்டு கொடுக்க கூடாததை விட்டு கொடுத்து விட்டு துக்கத்தை வாங்கிக் கொள்ளக்கூடாது. உன் வாழ்க்கையில் எது நிம்மதி தருமோ, எது சந்தோஷமான நிகழ்ச்சிகளை தருமோ அதனை நிச்சயமாக உன் கண்ணில் நான் பட வைப்பேன். கண்ணில் பட்டவுடன் அதனை நீ பயன்படுத்தி கொண்டால் உன் வாழ்க்கை உன் வசமாகும். உன் மனதில் உள்ள கசப்புகள் எல்லாம் காணாமல் போய்விடும். அதனை விட்டுவிட்டு கண்டதையும் நினைத்து வீணாக புலம்பிக் கொண்டிருந்தால் வாழ்க்கையில் கஷ்டப்பட்டுத்தானே ஆக வேண்டும் தங்கமே. நீ வாழ்வில் வரும் மாறுபட்ட கருத்துக்களால் வரும் பிரச்சனைகளால் இஷ்டப்பட்டாலும் சரி, கஷ்டப்பட்டாலும் சரி, வாழ்வின் புரிபடாத போக்கைக் கண்டு மனம் கலங்கக்கூடாது தங்கமே, கலங்கவும் கூடாது. ஆறு சமுத்திரத்தில் விழுந்தால் என்ன, சமுத்திரம் ஊரில் புகுந்த ஆற்றை விழுங்கினால் போல நீயே காலத்துடன் மாறி போய்விட வேண்டும். மனம் புண்படுவது பண்படுவதற்காகத்தான். காலம் மாறும் பொழுது உன் வீட்டில் உள்ள சூழ்நிலைகள் மாறும், உன் வீட்டில் உள்ள கசப்புகள் மாறும், உன் கவலைகளும் மாறும். பொறுமையாக நீ இருந்தால் உன் குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கும். நிதானத்துடன் செயல்பட்டால் உன் குடும்பத்தில் உள்ள உறவுகள் எல்லாம் உன்னுடனே நிரந்தரமாக நிற்கும். நிற்க வேண்டும் என்று நினைத்தால் நிதானத்துடனும் பொறுமையுடனும் வழிநடத்து. வாழ்க்கை உனக்கு நல்ல நல்ல நிகழ்வுகளை கற்றுக் கொடுக்கும். இனிப்பான நிகழ்வுகளை உன்னிடம் மட்டுமே கொடுக்கும். நல்லதே நடக்கும்.